இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தியானம் செய்வதற்கு, தியான பயிற்சியை தொடங்குவதற்கு முன்பாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு மூன்று விஷயங்களை தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து இனிமேல் தான் புதிதாக தியான பயிற்சியை வந்து தொடங்குறாங்க, தியான நிலைக்கு முயற்சி பண்றாங்க, இல்லை ஏற்கனவே நான் தியான பயிற்சிகள்லாம் வந்து நான் செய்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த பதிவு வந்து ரொம்பவே உதவியா இருக்கும். பொதுவா இந்த தியானம் அப்படிங்கிறது நம்மளோட ஆன்மா சம்பந்தப்பட்டது, நம்மளுடைய உயிர் சக்தியின் நேரடியான ஒரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த தியான பயிற்சி வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியாத, உணர மட்டுமே முடிய முடியும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு ஒரு உணர்வு நிலை. இந்த தியானம் அப்படிங்கிறத சித்தர்கள் வந்து எப்படி சொல்றாங்க? இப்போ உதாரணத்துக்கு யோகா அப்படிங்கிற பாதையில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, தியானம் அப்படிங்கிறது எங்க இருக்கு? இப்போ யோகாவுல பாத்தீங்கன்னா திருமூலர் திருமந்திரத்துல இந்த யோகாவை எட்டு படிநிலையா பிரிக்கிறாங்க. திருமூலரா இருக்கட்டும், பதஞ்சலி முனிவரா இருக்கட்டும், இவங்க அஷ்டங்க யோகம் அப்படின்னு ஒரு எட்டு படிநிலையா யோகத்தை பிரிக்கிறாங்க. அதாவது இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், பிரத்யாகாரம், தாரணை, தியானம், சமாதி. ஸோ இந்த இயமம்ல இருந்து இந்த தியானம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தியானம் வந்து ஒரு ஏழாவது படிநிலையா தான் இருக்கு. ஆனா நாம பெரும்பாலும் நாம நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், இந்த தியானம் அப்படிங்கிறது ஒரு பயிற்சி, அதை மட்டுமே நாம பயிற்சி பண்ணி அந்த நிலையை அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்றோம், நாம தவறா வந்து புரிஞ்சுக்கிறோம். இந்த தியானம் அப்படிங்கிறது ஏழாவது படிநிலை இருக்கு, அதுக்கப்புறம் தான் சமாதி. அந்த ஏழு படிநிலை ஆறு படிநிலைகளை நம்ம தாண்டணும். ஸோ தாண்டினாதான் இந்த ஏழாவது படிநிலையா இந்த தியானம் அப்படிங்கிறது நமக்கு சித்தியாகும். அப்ப எல்லாருமே இந்த ஆறு படிநிலையை முறைப்படி செஞ்சுதான் தியானம் தியான நிலைக்கு போவாங்களா அப்படின்னா, ஒரு சில பேருக்கு இறைவனோட பிராப்தத்துல அது வந்து யோகாவுல உங்களுக்கு கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகா அந்த மாதிரியான யோகங்களை வந்து பிரிச்சிருக்காங்க. இப்போ அதுல அது மூலமாக அதுல அவங்கவுங்க என்னென்ன யோகத்தை சரியா கடைபிடிக்காங்களோ அது மூலமாகவும் இந்த தியானத்தோட சித்தி வந்து அவங்களுக்கு கிடைக்கலாம். மற்றபடி பொதுவா மனிதர்களுக்கு இந்த ஆறு படிநிலைகளை கடந்து ஏழாவது படிநிலையாதான் இந்த தியானம் அப்படிங்கிறது கூடும். இந்த ஆறு படிநிலைகள் என்ன அப்படின்னா, முதல்ல இயமம். இயமம் அப்படின்னா நாம எந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற, இப்ப தீய பழக்க வழக்கங்கள், உடலுக்கு தேவையில்லாத விஷயங்கள், பொய் கூறாம இருக்க, உலகத்தில் தீமையான விஷயங்களை நாம செய்யாம இருக்கணும் அப்படிங்கிறது இயமம். அடுத்து நியமம், என்ன நல்ல விஷயங்கள்லாம் இருக்கோ நாம அதெல்லாம் செய்யணும். இப்போ உடம்பு எடுத்துட்டோம்னா நல்ல உணவை சாப்பிடுறது, ஒழுக்கமா இருக்கிறது, ஆஹ் பிறருக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, உதவி செய்யறது, அன்போட இருக்கிறது, அந்த மாதிரி உலகத்துல என்னெல்லாம் நன்மைகள் இருக்கோ அதெல்லாம் நம்ம பின்பற்றுறது. ஸோ நியமம் நியமம் அப்படிங்கிறது ஒரு படிப்புன்னு கூட சொல்லலாம். அது நம்மளோட குடும்பம், நம்மளோட சமூகத்தில இருந்து வரக்கூடிய ஒரு விஷயமா நம்ம பார்க்கலாம். அடுத்து ஆசனம். ஆசனம்ங்கிறது நம்ம யோகாசன பயிற்சிகளை சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நம்மளோட உடலை தயார் பண்ற படுத்துறது. ஸோ உடலை பல்வேறு நிலைகளுக்கு கொண்டு சென்றால் நாம் தியானம் தியானத்திற்கு ஏதாவது ஒரு ஆசனத்தில் சௌகரியமாக உட்கார்ந்திருக்கலாம். பல மணி நேரம், பல நாட்கள், பல மாதங்கள் கூட அந்த நிலையில உட்கார்ந்திருக்கலாம். அதுக்கு உடம்ப பல்வேறு நிலைகள்ல வந்து நாம கொண்டு போய் பயிற்சி பண்ணணும் அப்படின்னா தியானத்திற்கு நாம் ஏதாவது ஒரு ஆசனத்தை தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஆசனம் வந்து மிகவும் சுகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஆசன பயிற்சிகளை நமக்கு வச்சிருக்காங்க. அடுத்து பிராணாயாமம், மூச்சு காத்தை ஒழுங்கு செய்தல். அதுக்கு மூச்சு பயிற்சி, பிராணாயாம பயிற்சின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பிரத்யாகார பயிற்சி, உள்நோக்கிய பயிற்சி, நம்மளே நாமே உள்நோக்கி திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி இந்த பிரத்யாகாரம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தாரணை. இந்த தாரணை அப்படிங்கிறது இந்த தியானத்துக்கும் பிரத்யாகாரத்துக்கும் ஒரு இடைப்பட்ட நிலை, அதாவது ஒரே விஷயத்தின் மீது நாம் கவனம் கொள்றது இந்த தாரணை. ஏதாவது ஒரே விஷயத்தை மட்டும் நாம நினைக்கிறது, அது ஒரே கடவுளா இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு ஒரு சிலவங்க மந்திரம் ஜெபிப்பாங்க, அப்படி ஏதாவது ஒரு விஷயத்தின் மீது நாம் கவனத்தை குவிப்பது இந்த தாரணைன்னு சொல்லுவோம். இந்த தியானம் அப்படிங்கிறது என்ன, எண்ணங்கள் அற்ற நிலை. அந்த ஒரு விஷயத்தோட எண்ணமும் நமக்கு மறைஞ்சு ஒரு ஆனந்த நிலை வந்து உருவாகும். அதுதான் நம்ம தியானம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த தியானத்தை வந்து நாம அடையிறதுக்கு இந்த ஆறு படிநிலை வந்து நமக்கு இருக்கு. ஸோ இந்த ஆறு படிநிலை வந்து எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தியான பயிற்சி நம்ம பண்ணணும் அப்படிங்கிறவங்க இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நீங்க கண்டிப்பா கவனிக்கணும். அதுல முதல்ல என்ன அப்படின்னா, நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய விஷயத்தை நீங்க கண்டிப்பாக செய்யணும். ஸோ உடல்ல வந்து பல்வேறு கழிவுகளை நாம வச்சுட்டு நாம வந்து ஒரு தியான பயிற்சியை பண்றோம் அப்படின்னா அது கண்டிப்பா நம்மளுக்கு என்ன செய்யாது, பலனை கொடுக்காது. இப்போ உடல்ல வந்து பல்வேறு கழிவுகள் இருக்கலாம், வாயு கழிவுகள் இருக்கலாம். ஆஹ் இப்போ வந்து நம்ம அது எல்லாருக்கும் புரியுமா அப்படின்னு தெரியாது. இப்போ மலக்கழிவு இருந்தா அபான வாயு வந்து அதிகமாகும், அதுவே நமக்கு மந்த நிலையை கொடுக்கும். அப்ப அந்த மாதிரியான நிலையெல்லாம் வச்சுட்டு நாம என்ன பண்ண முடியாது, தியான நிலைக்கு போ பயிற்சி பண்ணோம் அப்படின்னா நம்மளால அதுக்கு வந்து கை கூடாது, அதோட பலன் வந்து நமக்கு கிடைக்காது. அப்போ உடலை சுத்தம் பண்ணணும். இப்ப யோகால வந்து சத்கிரியான்னு சொல்லுவாங்க, ஆறு வழியில வந்து உடம்ப சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாரும் அதை பின்பற்ற முடியுமானா எல்லாராலையும் பின்பற்ற முடியாதுதான். பட் உடம்ப நீங்க எந்த அளவுக்கு சுத்தமா வச்சுக்கிறீங்க, உங்க வயிறை எந்த அளவுக்கு காலியா வச்சுக்கிறீங்க, உங்க உணவுல எந்த அளவுக்கு நீங்க ஒழுக்கமா இருக்கீங்க அப்படிங்கிறத பொறுத்து நம்மளோட உடல் வந்து அப்ப மலக்கழிவு, நம்ம உடம்ப தண்ணீர் வச்சு சுத்தம் பண்றது, நுரையீரலை சுத்தம் பண்றது மூச்சு பயிற்சியின் மூலமாக, ஆஹ் தேவையில்லாத பொருட்களை சாப்பிடாம இருக்கிறது, இயற்கை உணவுகளை சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரி உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் அத்தனையும் நீங்க வெளியேற்றி உடலை வந்து நீங்க பியூரா வச்சிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இந்த தியான பயிற்சியின் மூலமாக பலன் கிடைக்க ரொம்பவே உதவியா இருக்கும். இரண்டாவது விஷயம், நம்மளுடைய மனதை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போறது. இப்ப மனதை சுத்தமாக வைத்துக் கொள்வது. அப்ப எல்லாரும் நினைக்கலாம், ஏற்கனவே மனம் மனதை ஒருநிலைப்படுத்துறதுக்கு தான் நாங்க தியானமே பண்றோம், இது நாங்க எப்படி மனசை சரி பண்றது அப்படின்னா அப்படி கிடையாது. நீங்க மனதை வந்து நல்ல விஷயங்களை நோக்கி நீங்க வந்து அஹ், கொண்டு போனாதான் அந்த தியான நிலைக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்ப நல்ல புத்தகங்களை படிப்பது, அஹ் நல்லதொரு இசையை கேட்பது, அஹ் உ- பிறருக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நோக்கி நீங்க முதல்ல பயிற்சிகள் பண்ணணும். அதை நோக்கி நீங்க வந்து நகரணும். அப்போ உங்கள் மனதை நீங்கள் நல்ல நிலைக்கு மாற்றக்கூடிய செயல்களை எல்லாம் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா செஞ்சுட்டே வரணும். ஸோ இது மாதிரி மனதை நீங்க ஒரு ஒரு சரி சரியான ஒரு பாதைக்கு கொண்டு கொண்டு வந்தாதான் உங்களால அந்த தியான பயிற்சியின் பலனை வந்து கண்டிப்பாக பெற முடியும். சரி, மனதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம அந்த மாதிரி அஹ், நல்லவங்களோட சேர்றது, நல்ல நண்பர்களை வந்து நம்ம துணைக்கு வச்சுக்கிறது, ஆஹ் நல்ல புத்தகங்களை படிக்கிறது, பிறருக்கு உதவி செய்யறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம பண்றோம். அடுத்து நம்மளுடைய சுற்றுப்புறத்தை நாம் எந்த அளவுக்கு வச்சிருக்கோம், இல்ல எந்த மாதிரியான ஒரு சுற்றுச்சூழல்ல வந்து நாம இருக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தும் இந்த தியானம் வந்து நமக்கு சித்தியாகும், நமக்கு தியானம் பலன் கொடுக்கும். இப்ப உதாரணத்துக்கு ஒரு கோவிலுக்கு போனோம் அப்படின்னா, அந்த கோவிலுக்கு போனா நமக்கே ஒரு மன அமைதி கிடைக்கும் இல்லையா? அப்ப அந்த ஆற்றல் வந்து இருக்கு. அந்த கோவில் கோவிலோட சூ சூழல் வந்து அந்த நிலைக்கு வந்து ஏத்த மாதிரியான வடிவம் வச்சிருக்காங்க. ஆனா நம்ம இருக்கிற எல்லா இடமும் அப்படி இருக்குமானா அப்படி இருக்காது. பட் நாம இருக்கிற இடத்த சுசுத்தமா வச்சுக்கிறது, அதை அமைதியா இரு வச்சுக்கிறது, அதுல தேவையில்லாத நபர்களை நம்ம கூட வச்சுக்கிறோம், அஹ் சண்டை போடுறோம், அந்த மாதிரியான இடங்கள்லாம் நம்ம என்ன இருந்துட்டு என்ன பண்ண முடியாது, கண்டிப்பா தியானம் பண்ண முடியாது. ஸோ அப்ப தியானம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போறதா இருக்கட்டும், அதுக்கு பயிற்சி பண்றதா இருக்கட்டும், அதுக்கு நீங்க உங்களுடைய சுற்றுப்புறம் வந்து ரொம்பவே ஒரு தூய்மையா, அமைதியா, நல்ல எண்ணங்கள் கொண்ட மனிதர்களோட இருந்தால்தான் அதுவும் நமக்கு சாத்தியம். ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் நீங்க சரி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இயற்கையாவே உங்கள் மனம் வந்து அமைதி அடையும். மேற்கொண்டு நீங்கள் உங்களுக்கு தெரிந்த தியான பயிற்சிகளை நீங்கள் தொடங்கும் போது அது உங்களுக்கு நல்லதொரு பலன்களை கண்டிப்பாக செய்யும். இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க சரி செய்யாமல் தியான பயிற்சியை தொடங்கினால் அது உங்களுக்கு எந்த ஒரு விதமான பலன்களையும் நிச்சயமாக செய்யாது. அது வந்து ஏமாற்றத்தை தான் கொடுக்கும். அதனால உடலை சரி செய்யுங்க, மனதை நல்வழிப்படுத்துறதுக்கான செயல்களை செய்யுங்க, உங்களுடைய சுற்றுப்புறத்தை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை நல்ல ஒரு சுற்றுப்புறத்தில் அந்த பயிற்சியை வந்து நீங்க தொடங்குங்க. ஸோ இந்த மூன்று விஷயங்களையும் நீங்க செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பா தியான பயிற்சி உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பல தகவலுடன் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.